ஹாய் வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம வந்து பால் கொழுக்கட்டை தான் செய்ய போகிறோம். அது என்ன, எது ரெசிபி எப்படி போடணும்னு நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு ஒரு கப்பு வந்து அரிசி மாவு எடுத்துக்கிட்டேன். இதை நல்லா நல்லா நம்ம வந்து சப்பாத்தி பதத்துக்கு பிசைஞ்சு அடிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நான் தேங்காய் பால் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். அப்புறம் வெல்லம் பாவு எடுத்து வச்சுருக்கேன். இதுதான் நம்ம வந்து செய்ய போகிற இன்க்ரீடியன்ஸ். இப்போ நம்ம மாவு பிசைஞ்சிக்கலாம் வெந்நீர் விட்டு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம மாவு பிசைஞ்சிக்கலாம். சுடு தண்ணி பாருங்க, சூடாக இருக்கணும், நல்லா கொதிக்கிற தண்ணி. அப்போ தான் மாவு நல்லா நம்மளுக்கு சாஃப்டாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு பிசைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி நம்ம சப்பாத்தி பதத்துக்கு மாவு பிசைஞ்சு வச்சாச்சு. இதை வந்து நம்ம கையில் ஒட்டாமல் இருக்க நான் வந்து நெய் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். கையில் தடவிட்டு நம்ம உருண்டையை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். ஏன் இந்த மாதிரி உருண்டை பிடிச்சாச்சு நம்ம. இப்போ நம்ம கரண்டி போட்டு இது பண்ண வேணாம், உடஞ்சிரும். கொஞ்ச நேரம் அப்படியே நல்லா வேகட்டும். நல்லா வெந்தோடனே நம்ம இன்னும் கொஞ்சம் இருக்கு நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நான் பாருங்க அப்படியே வேகுது. நம்ம மிச்சம் இருக்கிறதையும் நம்ம சேர்த்துக்கலாம் இப்போது. ஏன்னா மொத்தமாக போட்டோம்னா அப்படியே ஒட்டிக்கும் ஒன்று ஒன்று. இந்த மாதிரி நம்ம அழுக்க போட்டோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக கரெக்டாக வரும். இது கொஞ்சம் அப்படியே வேகிற வரலாம் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுவோம். அப்படியே வேகணும், நல்லா வச்சுருவோம். நல்லா பொங்கி வரும். கொஞ்சம் திக்னஸ்க்கோசம் நான் மாவு வந்து தண்ணியில் மாதிரி ஒரு ஸ்பூன் கலக்கி வச்சுருக்கேன். இதை நம்ம அப்புறமா சேர்க்கும் போது நான் உங்களுக்கு காட்டுறேன்.
நல்லா வேகணும். நல்லா வெந்த பிறகு நம்ம வந்து வெல்லம் பாவு எடுத்து வச்சுருக்கோம், அதை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நான் பால் எடுத்து வச்சுருக்கேன், தேங்காய் பால். இதுதான் இதோடைய டேஸ்ட்டுக்கே இந்த பால் தான் காரணம். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். நல்லா கொதிக்குது பாருங்கள். இப்போ இந்த டைமில் நம்ம அப்படியே கலரி விட்டுக்கலாம். பாருங்கள், கரையில் அப்படியே நல்லா வேகணும். இந்த ஸ்டேஜ் நல்லா வேகட்டும். ஒரு 10 மினிட்ஸ் நல்லா வேகட்டும். நம்ம ஸ்வீட் செய்யறதுனால நம்ம கொஞ்சம் லைட்டாக சால்ட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் இந்த டேஸ்ட் கொஞ்சம் நம்மளுக்கு எடுத்து கொடுக்கும். அதனால் கொஞ்சம் சால்ட்டை அந்த மாவுலேயே நான் பிசையும் போது லைட்டாக சால்ட்டு போட்டு தான் பிசைஞ்சிருக்கேன். இப்போ அந்த ஒரு ஸ்பூன் நான் தண்ணியில் கரைச்சி வச்சிருந்தேன்ல, அதை நான் ஊற்றிட்டேன். பாருங்க, நல்லா வேகுது. நம்ம ஒரு இது எடுத்து டெஸ்ட் பண்ணி பார்ப்போம் வெந்துடுச்சான்ட்டு. இன்னும் கொஞ்சம் வேகணும். இப்போ நம்ம தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கலாம். ஸ்டேஜில் தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கலாம். இந்த தேங்காய் பால் நான் அப்படியே ஃபஸ்ட்டு பால் அப்படியே எடுத்துட்டேன். தண்ணிக்குன்னு எதுவும் மிக்ஸ் பண்ணலை. ஏன்னா திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும், அதோட டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். செகண்டு பால் அந்த மாதிரிலாம் கிடையாது. ஃபஸ்ட்டு பாலே நம்ம அரை முடி தேங்காவை ஃபஸ்ட்டு பாலே நம்ம எடுத்துக்கணும். தண்ணிலாம் எதுவுமே அதிகமாக சேர்க்கக்கூடாது. தண்ணி நல்லா கொஞ்சம் அப்படியே லோ ஃப்ளேம்லேயே கொஞ்சம் நல்லா வேகணும். பால்லாம் கொஞ்சம் ஏலக்காய் 2 நம்ம நசுக்கி போட்டுக்கலாம்.
பாருங்க எப்படி இருக்குது, திக்காக நல்லா. இன்னும் கொஞ்சம் நல்லா ஒரு அந்த தேங்காய் பால்லாம் செட் ஆகணும் நல்லா. அதில் செட் ஆகிட்டு ஒரு பொங்கு அப்படியே பொங்கணுன்னே நம்ம வெல்லம் வந்து எடுத்து வச்சுருக்கோம்ல, நம்ம இனிப்புக்கு நம்ம வெல்லம் தான் சேர்க்க போகிறோம். பாருங்க, இந்த மாதிரி நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கூலான பேருக்கு நம்ம பாவு சேர்த்துக்கலாம். வெல்லம் இது பண்ணியிருக்கோம்ல, நம்ம அதை சேர்த்து ரெடி பண்ணிடலாம். அவ்வளோதான். பாருங்க, நம்ம பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. நல்லா நம்ம அந்த கொழக்கட்டையும் நல்லா வெந்துடுச்சு. தேங்காய் பால் வெல்லம் எல்லாத்தையும் ஆட் பண்ணிட்டோம். அப்போ நம்ம ஏலக்காய் கூட நம்ம போட்டாச்சு. அப்புறங்க எல்லாம் நல்லா ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்குது பாருங்கள். அவ்வளோதாங்க. எவ்வளோ திக்காக இருந்தது பாருங்கள். நம்ம வெள்ளைப்பா இது ஊற்றினோன்னே நம்ம கொஞ்சம் அப்படியே இதுவாகிடுச்சு பாருங்கள். இன்னும் இப்போ அப்படியே ஆற வச்சோம்னா நல்லா திக்காயிடும். நீங்கள் வீட்டில் இது செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க மறக்காமல். Thank you.